ஓதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க ஜோதியே துளங்கும் எந்தோள் சுடர்மழு படையினானே. ஆதியே அமரர் கோவே அணியண்ணாமலையுளானே.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அருணாச்சல கஷேத்திரம் வந்திருக்கேன் இன்னைக்கு.
நீதியால் நின்னை அல்லால் நினையுமா நினைவிலேனே.
பார்த்தனன் புதுமை.
பண்டனை வென்ற இன்சோர் பாவையோர் பங்க நீல கண்டனே கார்கொள் கொன்றை கடவுளே கமல பாதா.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. பார்த்தனன் புதுமை உயிர்வழி காந்தம் பருவதம் ஒருதரம் இதனை போர்த்திடும் உயிரின் சேட்டையை அடுக்கி உள்முகமாக பண்ணும் அருணாச்சலம் அப்படின்னு பகவான் ரமணர் சொல்லியிருக்கார்.
அண்டனே அமரர் கோவே அணியண்ணாமலையுளானே.
கருணார் ரவமாய் கருத கதி நல்கும் அருணாச்சலம் இதுவே அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தொண்டனே நுன்னை அல்லால் சொல்லுமா சொல்லிலேனே.
இன்னைக்கு தைப்பூசம் முடிஞ்சு அப்படியே ரூம்ஸ் எல்லாம் நிறைய ஃபுல்லாக தான் இருக்குது லாங் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால.
உருவமும் உயிரும் ஆகி ஓதிய உலகுக்கெல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் நின்ற வெம்பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் மன்னா மலையுளாய் அண்டர் கோவே.
அப்பாவை ஒரு நாள் தரிசனம் பண்ணிட்டு மனசை உள்முகமாக இதே அருணாச்சலத்திலேயே எப்பவும் இருக்கிற மாதிரி அனுகிரகம் பண்ணணும் அப்பா அப்படின்னு வேண்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்.
மருவினின் பாதமல்லான் மற்றொரு மாடிலேனே. பைம்பொனே பவளக்குன்றே பரமனே பால்வெண் நீற்றாய் செம்பொனே மலர் செய் பாதா சீர்த்தரு மணியே மிக்க அம்பொனே கொழித்து வீழும் அணியண்ணாமலையுளானே. என்பொனே உன்னை அல்லால் ஏதும் நான் நினைவிலேனே. பிறையணி முடியினானே பிஞ்சகா பெண்ணோர் பாகா மறைவளா இறைவா வண்டார் கொன்றையாய் வாமதேவா. அரைகழல் அமரர் ஏத்தும் அணியண்ணாமலையுளானே. இறைவனே உன்னை அல்லால் யாது நான் நினைவிலேனே. புரிசடை முடியின் மேலோர் ஒரு புனர் கங்கை வைத்து கரியுரி போர்வையாக கருதிய காலகாலா அரிகுளம் அழிந்த கண்ணா மலையுளாய் அலரின் மிக்க வரிமிகு வண்டு பன்செய் பாகனான் மறப்பிலேனே. இரவியும் மதியும் விண்ணும் இருநிலம் புனலும் காற்றும் உரகமார் பவனம் எட்டும் திசையொளி உருவம் ஆனாய். அரவுமிழ் மணிகொள் ஜோதி அணியண்ணாமலையுளானே.
பரவு நின் பாதமல்லால் பரமனான் பற்றிலேனே. பார்த்தனுக்கன்று நல்கி பாசுபதத்தை ஈந்தாய். நீர்த்ததும் புலாவு கங்கை நெடுமுடி நிலாவ வைத்தாய். ஆர்த்து வந்தீண்டு கொண்டல் அணியண்ணாமலையுளானே தீர்த்தனே நிந்தன் பாதம்.